ஓம் காளிகாயே வித்மஹே மசானவாசின்யே தீமஹி தன்னோ கோர பிரச்சோதயாத்.
வணக்கம் ஆன்மீக நண்பர்களே. இந்த மலையாள மாந்திரிக முறையில நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சத்ரு சத்ரு நாசம் பண்ணுவது எப்படி, எதிரியை எப்படி இல்லாம பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த லிங்கை ஷேர் பண்ணுங்க, உங்களுக்கு பிடித்திருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க. அப்போ சத்ரு நாசம், சத்ரு என்பது யார்? முதல்ல நம்ம சத்ரு என்னன்னு நம்ம உணர்ந்துக்கணும். ஏன்னா இந்த சத்ருனாலதான், இல்லைன்னா எதிரிகள் எதிரிகள் தொல்லனாலதான் நமக்கு ஒரு காரியம் பண்ண முடியல. ஒரு நல்ல வேலை செய்து வந்தா அப்பளம் எதிரிகளுக்கு பிரச்சனை தான். பிரச்சனைனா என்னன்னா அவன் நல்லாயிருவாங்கிற பொறாமை, அந்த பொறாமையில தான் சத்ருக்களே வருது. அப்ப அந்த பொறாமை அங்க வருது. அதே மாதிரி வேலை செய்யற இடத்துல அவருக்கு மட்டும் ஒரு வசியமா இருப்பாங்க. நம்ம நம்ம நாலு பேர் தெரிஞ்சு, இல்லைன்னா ஒரு அந்த கம்பெனியோட மேனேஜர் அப்படி உள்ளவங்க நம்மகிட்ட ஒரு வேலை செய்ய சொல் சொல்ல தொடங்கிட்டாங்கன்னா பாக்கி உள்ளவங்களுக்கு ஒரு பொறாமை வந்துடும். அப்பளும் சத்ரு ஆயிடுவாங்க. எப்படி இவரை இந்த இடத்துல இது மாத்துறது, அந்த மாதிரி சத்ருக்கள் இருக்கும். அப்ப நமக்கு கண்ணில காணுற சத்ருக்களும் இருக்கும், கண்ணில காணாத சத்ருக்களும் இருக்கும், தெரிந்ததும் தெரியாததும். ஏன்னா நம்ம ஒரு உன்னதமான ஒரு போஸ்ட்ல இருக்கிறோம்னா பாக்கி உள்ளவங்களுக்கு எல்லாம் கண்ணு கடிதான். ஏன் சொந்தத்துல கூட இருக்கும், ஐயோ அவன் நல்லாயிட்டானா, அந்த மாதிரி உள்ள பிரச்சனை எல்லாம் நிறைய பேர் இருக்கு. அப்ப சத்ருக்கள் என்பது நம்ம கண்ணுல காணறவங்களும் காணாததுமாக இருப்பாங்க. முதல்ல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது ஒண்ணு, இந்த சத்ருவை உருவாக்குறதுல நம்மளும் ஒரு ஐம்பது பெர்சன்டேஜ் நம்மளோட பாகத்திலையும் இருக்கு. ஏன்னா நம்ம இந்த சத்ருங்கிறது எப்படி நீங்க பார்த்திருப்பீங்க, நல்ல ஒரு சத்ருன்னா அவருக்கு நம்மளை நல்லா தெரியும், அவங்ககிட்ட நம்ம நல்லா இட பழகி இருப்போம், நம்ம காரியம் அவங்ககிட்ட சொல்லி அவங்க காரியம் அப்படி உள்ளவங்களும் சத்ருவில வராங்க. அப்ப நம்மளை முழுசையா அவங்ககிட்ட சொல்றதுனாலதான், நம்மளை பத்தி தெரியறதுனாலையும் இந்த சத்ரு வருது. அப்ப அதுக்கு என்ன பண்ணணும்னா, நம்மளை பத்தி உள்ள விவரங்கள் அஹ் சொல்றதுன்னா அவரை ஹண்ட்ரட் பெர்சன்டேஜ் புரிஞ்ச அப்புறம் தான் அவங்ககிட்ட ஒரு விஷயங்கள் சொல்லணும், இல்லாம நம்ம சொல்லக்கூடாது. அது நம்ம செய்யற ഏറ്റവും மிக மிக தப்பு. அப்ப நீங்க அதை உணர்ந்துக்கணும். அப்புறம் சரிக்கு உண்மையான சத்ரு என்று சொல்வது நம்மளுடைய கோபம், நம்மளுடைய சத்ரு தான். சரிங்களா? நம்மளோட கோபம், அகம்பாவம், அகங்காரம், காமம், குரோதம், இது எல்லாமே அளவுக்கு கூடனா எல்லாமே சத்ரு தான். சரிக்கு சத்ரு மாரணம் என்று சொல்வது எப்படின்னா, இந்த காம குரோத கோபம் இதையெல்லாம் மாரணம் பண்ணணும் தான் ரிஷிகள் இந்த மாரண மந்திரமே வச்சிருக்காங்க. இல்லாம ஒரு ஆளை கொல்லணுங்கிறதுக்காக மந்திரம் மாறணும்னு சொல்லி வைக்கல. இந்த சிந்தைகள், தப்பான எண்ணங்கள், அதை எல்லாமே கொல்லணுங்கிறதுக்காக தான் இதை வச்சிருக்காங்க. அப்ப இந்த எண்ணங்களை ஆதி நீங்க மாரணம் பண்ணிடணும். உங்களை அந்த சிந்தைகள் நல்ல சிந்தைகளா இருக்குன்னா உங்களுக்கு எதிரிகள் வரமாட்டாங்க. சரிங்களா? அது அதை நீங்க கரெக்ட் பண்ணிக்கணும். அது நீங்களா செய்ய வேண்டியது. இனி உங்களுக்கு கண்ணில் தெரியாத சத்துருக்கள், எனிமீஸ் இருப்பாங்க இல்லையா, இல்லைன்னா கண்ணுக்கு தெரிஞ்சவங்களும் இருப்பாங்க, பிரச்சனை பண்ணிட்டு இருப்பாங்க, இருக்கிறாங்க. அப்ப அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு செவந்த பூஜை அறையில நம்ம பூஜை பண்ணும்போது செவந்த ஆடை, அதாவது செவந்த வேட்டி, செவந்த சேலை அந்த மாதிரி கட்டி ஒரு செவ்வாய்க்கிழமை காளி கோவிலுக்கு போயிட்டு வர்றது. காளி கோவிலுக்கு வந்து வந்த பிறகு நம்ம பூஜை அறையில இந்த சாம்பிராணி இருக்கு இல்லையா, அந்த சாம்பிராணி நல்லா போடுறது பூஜை அறை. முதல்ல சாம்பிராணி போடுங்க, கூட்டி பெருக்கி எடுத்த பிறகு இந்த சாம்பிராணி நல்லா போடுங்க. நல்லா போட்டு அந்த புகை அந்த நெகட்டிவ் ஊர்ஜத்தை எல்லாமே அந்த சாம்பிராணி இல்லாம பண்ணிடும். அப்புறம் நம்ம என்ன பண்றோம்னா, செவந்த பூக்கள் செவந்த பூக்கள் எடுத்துக்கணும். அப்ப நம்ம வைக்கிற பொட்டு வந்து குங்குமமா தான் ஆயிருக்கணும், சரிங்களா? குங்குமம் இருக்கும், துண்ணூரெல்லாம் வைக்கக்கூடாதுங்க, குங்குமம் வைத்துக்கணும். குங்குமம் வைத்துக்கொண்டு நம்ம வந்து செவந்த பூக்களால அர்ச்சனை பண்ணணும். அது நம்ம வீட்டுல உள்ள காளி போட்டோ, இந்த பெண் தெய்வம் இருக்கு இல்லையா, ஏன்னா உக்ரமான உள்ள தேவிக்கு, அதாவது சரஸ்வதி அந்த மாதிரி உள்ள தேவிகள் கிடையாது. இந்த காளி, கருமாரி அம்மா, பேச்சி அம்மன் அப்படியெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி உள்ள தேவதைகளுக்கு நம்ம பூஜை பண்ணணும். பூஜை பண்ணுற மந்திரம் ஒண்ணும் இல்லைங்க, ஓம் ரக்தேஸ்வரியே நமகா, இது மட்டும் போதுங்க. அதாவது இந்த மந்திரம் சொல்ல சொல்ல உங்க மனசுக்கு பவர் வந்துகிட்டே இருக்கும், சரிங்களா? உங்க மனசுக்கு பவர் வந்தாச்சுன்னா அந்த எதிரிகளை நீங்க கவனிக்கவே மாட்டீங்க. எதிரிகள் சரிக்கு எதிரியாகிறது எப்படின்னா, நம்ம மனசுல பவர் இல்லாததுனால தான் அவரெல்லாம் ஒரு எதிரி. நம்ம மனசுல நல்லா பவர் இருந்தா அவங்க ஒன்றும் எதிரிகளே கிடையாது, புரியுங்களா? அப்ப இந்த எண்ணத்தை நீங்க வச்சுக்கொண்டு உங்க மனசுல சக்தி கொடுங்க. அதுக்கு வேண்டியுள்ள மந்திரம் தான் ஓம் ரக்தேஸ்வரியே நமகா. இது மட்டும் நீங்க பண்ணி வாங்க, உண்மையிலேயே உங்க வாழ்க்கையில வெற்றிகள் வரும். பின்ன அங்க சத்ரு இங்க சத்ரு அது ஒண்ணும் நீங்க பார்க்கவே வேண்டாம், சரிங்களா? இந்த மந்திரத்தை நீங்க சொல்லி வாங்க, ஒரு நூத்தி எட்டு நூத்தி எட்டு தடவை நீங்க சொல்லுங்க. ஒரு நாற்பத்தொன்னு நாள் நீங்க பண்ணுங்க. முதல்ல மட்டும் காளி கோவிலுக்கு போங்க, ஒரு பிரார்த்தனை பண்ணுங்க, முடிஞ்ச ஒரு பூசை கொடுங்க. பண்ணிட்டு வந்து நீங்க நான் சொன்ன மாதிரி நீங்க பூஜை பண்ணுவாங்க. உங்க மனசு வந்து ரிலாக்ஸ் கிடைக்கும், உங்க தப்பான எண்ணங்கள் வராது, எதிரிகளோட தொல்லை வராது, எதிரிகளோட சிந்தனையே வராது. நீங்க நீங்க மேலும் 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 கேறி போயிட்டே இருப்பீங்க நல்லபடியா. இதுக்கு செலவும் கிடையாது. இந்த மந்திரம் பண்ணுறதுனால நம்ம மனசு நல்லா பலமா இருக்கும், நமக்கு நல்ல தீர்மானங்கள் எடுக்க முடியும், நல்ல நல்ல டிசிஷன் எடுத்து நம்மளோட என்ன பண்றோமோ அதுல உயர்ச்சி உண்டாகிறதுக்கு இந்த மந்திரம் உங்களை ஹெல்ப் பண்ணும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. அப்ப அடுத்த வீடியோவை நம்ம பார்ப்போம் நண்பர்களே.